இப்ப அந்த பிள்ளை கேட்கிறார், அகில அப்படின்னாலும் அனைத்துன்னு அர்த்தம், சகல அப்படின்னாலும் அனைத்துன்னு அர்த்தம். சகல புவன ஜன்ம ஸ்தேம பங்காதி லீலே அப்படின்னு ஸ்லோகம் எழுதியிருக்கலாமே, எதுக்காக அகில அப்படின்னு சொல்லணும்? அந்த பிள்ளை தாத்தாவினிடத்துல கேட்கிறான், தன்னுடைய குருவினிடத்துல கேட்கிறான். கேள்வி புரிஞ்சுதா? கேள்வி புரிஞ்சாதான் அப்புறம் பதில் புரியும். கேள்வியே புரியலன்னா அப்புறம் சொல்லக்கூடிய பதிலும் புரியாது. கேள்வி என்ன கேள்வி? அகிலன்னு எதுக்கு போடணும்? சகல அப்படின்னாலே அனைத்தும் அப்படின்னு அர்த்தம் வருமே, எதுக்காக அகில அப்படின்னு போடணும்? அதுதான் கேள்வி. உடனே அவர் பதில் தெரிவித்தார், ஒன்றும் இல்லை, சகல அப்படின்னா காணக்கூடிய உலகம் அப்படின்னு அர்த்தம். அகில அப்படின்னா காணக்கூடிய, நம்மால காண முடியாத உலகம் அனைத்தையும் அப்படின்னு அர்த்தம். இப்ப சகல புவன ஜன்மஸ்தேம அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? நாம காணக்கூடிய உலகத்தை மட்டும்தான் சீனிவாச பெருமாள் படைக்கிறான் அப்படின்னு அர்த்தம் ஆகும். கிடையாது. நாம காணக்கூடிய உலகம் காண முடியாத உலகம் எல்லாவற்றையும் சீனிவாச பெருமாள் படைக்கிறான். அப்படி அர்த்தம் வரணுமா இல்லையா? அதனாலதான் சகல அப்படிங்கிற சப்தத்தை போடாம அகில அப்படிங்கிற பதத்தை உபயோகப்படுத்தினார் சொன்னார் குரு தாத்தா. உடனே பேரனுக்கு புரிஞ்சிடுது. சரி, சகல புவன ஜன்மஸ்தேம பங்காதி லீலே அப்படின்னா காணக்கூடிய உலகம் அனைத்தையும் படைத்து காத்து அழிப்பவன் சீனிவாசன். ஆனா அகில புவன அப்படின்னா காணக்கூடிய காண முடியாத அனைத்து உலகங்களையும் படைத்து காத்து அழிப்பவன் சீனிவாசன். சரி, அகில சப்தம் உபயோகப்படுத்தினா புரிஞ்சு போச்சு. மறுபடியும் சந்தேகம். பிள்ளை மறுபடியும் கேட்கிறான், ஐயா என்ன சந்தேகம்? அதுதான் சகல சப்தம் வேண்டாம், அகில சப்தம் ஏன் போட்டார்னு சொல்லிட்டனே, திரும்ப என்ன சந்தேகம் அப்படின்னா, சம்ஸ்கிருதத்துல இன்னொரு பதம் இருக்கு, நிக்கில அப்படின்னு ஒரு பதம் இருக்கு. நிக்கில அப்படின்னாலும் அனைத்து அப்படின்னு அர்த்தம் வரும். சகலன்னாலும் அனைத்து, நிக்கிலன்னாலும் அனைத்தும், அகிலன்னாலும் அனைத்தும். புரியுறது இல்லையா? அப்படின்னா சகல அப்படின்னு ஏன் போடல புரிஞ்சு போச்சு. அப்படின்னா நிக்கில அப்படின்னு சொல்லியிருக்கலாமே அந்த பிள்ளை கேட்கறான்.
நிக்கிலன்னாலும் காணக்கூடிய காண முடியாத அனைத்து உலகம்னு அர்த்தம் வந்துடும். அகிலன்னாலும் காணக்கூடிய காண முடியாத அனைத்து உலகங்கள்னு அர்த்தம் வந்துடும். சகல ஏன் போடல புரிஞ்சு போச்சு. அப்ப நிக்கில சப்தத்தை உபயோகப்படுத்திருக்கலாமே. நிக்கிலன்னாலும் காணக்கூடிய காண முடியாத உலகம், அகிலன்னாலும் காணக்கூடிய காண முடியாத உலகம். அப்ப எதுக்கு அகில சப்தத்தை உபயோகப்படுத்தணும்? நிக்கிலன்னு சொல்லியிருக்கலாமே. நிகில புவன ஜன்ம ஸ்தேம பங்காதி லீலே, இப்படியே ஸ்லோகம் எழுதியிருக்கலாமே. அதுதான் கேள்வி. கேள்வி புரியுறதா? கேள்வி, சகல சப்தம் ஏன் உபயோகப்படுத்தல? காணக்கூடிய உலகம்னு மட்டும்தான் பொருள்படும். அதனால காணக்கூடிய காண முடியாத உலகம்னு வரணும் இல்லையா? அதுக்காக அகிலன்னு உபயோகப்படுத்தியிருக்காருன்னு சொன்னார். இப்ப பிள்ளை நன்னா சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவன், அதனால இதே அர்த்தம் வர்ற மாதிரி இன்னொரு சப்தம் இருக்கே, நிக்கில அப்படின்னு இருக்கே. அப்ப நிக்கில புவன ஜன்மஸ்தேமன்னு சொல்லியிருக்கலாமே, எதுக்கு அகில புவன ஜன்மஸ்தேமன்னு சொன்னார்? மறுபடியும் அந்த பிள்ளை கேட்டான். உடனே அவர் பார்த்து, ஒன்றும் இல்லை, நிக்கில அப்படின்னா அதுல முதல் எழுத்து எது? நீ. அந்த நீய எப்படி பிரிக்கணும்? இணு கூட்டல் இ அப்படின்னு பிரிக்கணும். இணு கூட்டல் இ, அதுதானே நீ அப்படின்னு வரும். அந்த இண்ணுக்கு இணு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுக்கு சம்ஸ்கிருதத்துல என்ன அர்த்தம்னா நஞ்சு பிரத்யயம் அப்படின்னு பேர். நஞ்சு பிரத்யயம்னா இல்லை அப்படின்னு காட்டக்கூடியது, நிரோதம் அப்படின்னு பேர். நஞ்சு பிரத்யயம்னா நிரோதம், இல்லை அப்படின்னு சொல்லும். ஒரு காரியத்தை தொடங்குறோம், பெருமாளுக்கு வெத்தலை பாக்கு கண்டருளை பண்ணணும், கொஞ்சம் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வரீங்களா அப்படின்னு சொன்னோம்னா, சுவாமி கடையில வெத்தலை பாக்கே இல்லை. அப்படியா? பக்கத்து கடையில? பக்கத்துல கடையே கிடையாது. அப்படியா? பஜார் போலாமே, பஜாரே இந்த ஊர்ல கிடையாது. அப்படியா? அப்ப வெத்தலை எங்கேருந்து தான் வாங்குறது? உலகத்திலேயே வெத்தலை எங்கேயுமே கிடைக்காது. அப்ப ஒரு காரியத்தை தொடங்கும் போதே இல்லை, கிடையாது, முடியாது, மாட்டேன் அப்படின்னு சொல்லுவதுங்கிறது கூடாது. அப்படி சொன்னோம்னா அந்த காரியமும் மேல ஒரு தடை வந்து சேரும். அதனால தொடங்கும் போதே எண்ணுன்னு ஆரம்பிக்கலாமா? அதனால அது கூடாது. அதுக்காகத்தான் நிக்கில அப்படின்னு தொடங்காம அகில அப்படின்னு ஆரம்பித்தார். நிக்கிலன்னாலும் ஒரே அர்த்தம் தான், அகிலன்னாலும் ஒரே அர்த்தம் தான். சரி, நிக்கில ஏன் போடக்கூடாதுன்னு பார்த்துட்டோம். அகில சப்தத்தை ஏன் போட்டார் அப்படின்னா, அகில அப்படிங்கிற சப்தத்துல முதல் எழுத்து எது? அ. அ அப்படின்னா மங்களம் பகவான் விஷ்ணு.
நீங்க சொல்லக்கூடிய ஸ்லோகம் சித்தாசிரமத்துக்கு போயிருக்கும்போது மங்களம் பகவான் விஷ்ணுஹு மங்களம் மதுசூதனஹ புண்டரீகாட்சஹ.
மங்களம் புண்டரீகா மங்களாய.
அப்போ அந்த ஸ்லோகத்தை கிட்டத்தட்ட ஒரு இருபது தடவை சொன்னான். அப்ப ஆ அப்படின்னா பகவானை குறிக்கும். மங்களங்களுக்கெல்லாம் மங்களமாக இருக்கக்கூடியவன் பகவான். அந்த பகவானை குறிக்கக்கூடிய எழுத்து ஆ அப்படிங்கிற எழுத்து. அதனால தொடங்கும் போதே மங்களகரமாக இருக்கணும் இல்லையா, அதுக்காகத்தான் அகில அப்படின்னு தொடங்கினாராம். இத அவர் சொன்னார். உடனே அந்த பிள்ளை பார்த்து, ஐயா மறுபடியும் சந்தேகம் அப்படின்னு கூப்பிட்டான். அவர் பார்த்து, ஓ இந்த பிள்ளை பன்னெண்டு வயசு பிள்ளை, எட்டு வயசு பிள்ளை, ஒரு மங்கள ஸ்லோகம் ஒரு வார்த்தை கூட அர்த்தம் போகல, அதுக்குள்ள இத்தனை சந்தேகத்தை இந்த பிள்ளை கேட்கிறானே, நீ கேட்கிற அளவுக்கு தினவு கெட சொல்ற அளவுக்கு எனக்கு சாமர்த்தியம் கிடையாது. இங்கிருந்து நீ திருவெள்ளறைக்கு செல்லுவாய். ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துல திருவெள்ளறை அப்படிங்கிற க்ஷேத்திரம், அந்த திருவெள்ளறைக்கு செல்லுவாய். அங்க நீ கேட்கக்கூடிய கேள்விகள் எல்லாவற்றுக்கும் ஒண்ணு விடாம அதுக்கு நல்லா பதில் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். திணவுகடச் சொல்லுவான் திருவெள்ளறை சோழியன். அதனால திருவெள்ளறைக்கு செல்லுவாய். அங்க விஷ்ணு சித்தர் அப்படின்னு ஒருத்தர் எழுந்தருளி இருக்கிறார். அவரிடத்துல கேட்டு எங்களாழ்வான் அப்படின்னு அவருக்கு பேர். கூரத்தாழ்வானுக்கு பிற்பாடு ராமானுஜருக்கு ஸ்ரீபாஷ்யத்தை எழுதி கொடுத்தது எங்கள் ஆழ்வான். அதனால ராமானுஜர் பார்த்து எங்கள் ஆழ்வானோ அப்படின்னு அவரை பார்த்து சொன்னாராம். அதனால விஷ்ணு சித்தருங்கிற பெயர் மாறி அவருக்கு எங்களாழ்வான் அப்படிங்கிற பெயர் நிலைத்தது. அதனால அந்த எங்களாழ்வான் இடத்துல போய் கேளும்னு சொன்னாராம். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, ஆ அப்படின்னா பகவானை குறிக்கக்கூடிய சப்தம். தஸ்ய பிரகிருதி லீனஸ்ய எப்பரஸ்ய மகேஸ்வரஹா அப்படின்னு உபனிஷத்து தெரிவிக்கிறது. ஞானசாரம் பிரமேயசாரம் அப்படின்னு ரெண்டு கிரந்தத்தை அருளாள பெருமாள் எம்பெருமானார் தானும் இயற்றினார். உங்களுக்கெல்லாம் ஆச்சாரியன் அநேகமா இங்க இருக்கக்கூடிய பல பேருக்கு அருளாள பெருமாள் எம்பெருமானார் அவருடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள் தானே ஆச்சாரியனா இருக்கா. அதுல அருளாள பெருமாள் எம்பெருமானார் எழுதி வைத்தது ஞானசாரம் பிரமேய சாரம். ஞானத்தினுடைய சாரம் எது, எதை தெரிஞ்சுண்டா ஞானமுடையவன் அர்த்தம். பிரமேயம், மொத்த பிரமேயத்தினுடைய சாரம் எது அப்படின்னு ரெண்டு கிரந்தங்களை பண்ணினார். அதுல பிரமேய சாரம் அது பத்தே பாசுரங்கள் தான். அதுல முதல் பாசுரம் எப்படி தொடங்குறார் அப்படின்னா, அவ்வானவர்க்கு மவ்வானவர் எல்லாம் உவ்வானவர் அடிமை என்று உரைத்தார் அப்படின்னு தொடங்குறார்.
அவ்வானவர்க்கு மவ்வானவரெல்லாம் உவ்வானவர் அடிமை என்றுரைத்தார் அப்படின்னு தொடங்குறார். அவ்வானவர்க்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அ அப்படிங்கிற அக்ஷரத்தினால சொல்லப்படக்கூடிய பகவானுக்கு அவ்வானவர்க்கு, மவ்வானவர் எல்லாம், மவ்வானவர் அப்படின்னா இமு, இமு ஜீவாத்மா, ஜீவாத்மாக்கள் அனைவரும் அவ்வானவர்க்கு அகார வாச்சியனான பகவானுக்கு மவ்வானவர்கள் எல்லாம் நாம் அனைவரும் உவ்வானவர் அடிமை என்றுரைத்தார். ஊ அப்படின்னா ஆச்சாரியனை குறிக்கும். ஆச்சாரியன் பார்த்து அவர் தானே நமக்கு சொல்லி தரார். அகார வாச்சியன் அகாரத்தினால சொல்லப்படுபவன் பரமாத்மா, மகாரத்தினால சொல்லப்படுபவன் ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா பகவானுக்கு தொண்டன் அப்படின்னு நமக்கு சொல்லிக் கொடுப்பது ஆச்சாரியன் தானே. அதனால அதைத்தான் முதல் பாசுரத்தினால காட்டுறார். அவ்வானவர்க்கு மவ்வானவரெல்லாம் உவ்வானவர் அடிமை என்றுரைத்தார். அதனால அஜஹ அப்படின்னா அகார வாச்சியனான பகவான். இதுதான் நம்மாழ்வார் திருவாய்மொழியில தொடங்கும் போதே பிரணவத்தினுடைய அர்த்தத்தை காட்டுறார். ஆனா அதை மாறாடி காட்டுறார். முதல் எழுத்து என்ன? திருவாய்மொழி எப்படி தொடங்குறார்? உயர்வர உயர்நலம் உடையவன், அதுக்கப்புறம் மயர்வர மதிநலம் அருளினன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி. அப்ப முதல்ல உ, அதுக்கப்புறம் ம, அதுக்கப்புறம் அ. அ அப்படின்னா பரமாத்மா, ம அப்படின்னா ஜீவாத்மா, உ அப்படின்னா பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா அடிமை, பரமாத்மாவுக்கே ஜீவாத்மா அடிமை. இதத்தான் முதல் பாசுரத்துல திருவாய்மொழியில நம்மாழ்வார் தானும் காட்டுகிறார். அதே போல திருப்பாணாழ்வார், திருப்பாணாழ்வார் அவர் பத்து பாசுரங்களை பாடினார். அமலநாதிபிரான் அப்படின்னு பெயர். முதல் பாசுரம் என்ன, எப்படி தொடங்குறார்? அமலநாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீழ்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணிலுள்ளன ஒக்கின்னதே. முதல்ல எப்படி தொடங்குறார்? அமலன் அ. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாசுரம் உவந்த உள்ளத்தனாய் உ அ உ. அப்புறம் மூணாவது பாசுரம் மந்திபாய் வடவெங்கட மாமலை வானவர்கள் சந்தி செய்ய நின்னான்.
அப்ப முதல்ல ஆ அப்படின்னு தொடங்கி, ரெண்டாவது பாசுரத்தினால ஊன்னு தொடங்கி, மூணாவது பாசுரத்தினால ம இமு ஜீவாத்மா. அதனால அ உ ம பிரணவத்தினுடைய அர்த்தத்தை தான் முதல் மூன்று பாசுரங்கள்னால அமல்நாதி பிரான்ல காட்டினார். அதனால அவரக்ஷனே அப்படின்னு தாத்து அஜஹ அகார வாச்சியன். ஐநூத்தி இருபத்தி நாலு பார்த்துருக்கோம். ஐநூத்தி இருபத்தி அஞ்சு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு மகார்ஹா. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு மகார்ஹா. மகா அருஹா அப்படின்னா பூஜைக்கு உரியவன் அப்படின்னா. தத்ர பிரணவேன மகம் மகம் மகம்னா ஆத்மா அப்படின்னா நிவேதன பூர்வகம் பூஜனம் அருகதீதி மகாருஹா. பிரணவத்தை உச்சரித்து ஆத்மாவை பரமாத்மாவினிடத்துல ஒப்படைப்பதாகிற பூஜைக்கு உரியவன் பகவான். நம்ம சொத்தை நாம கண்டவா கிட்ட கொடுத்துருவோமா? திடீர்னு பத்து லட்சம் இருக்குன்னு வச்சுப்போம். உடனே பக்கத்திலேயே நமக்கு வேண்டியவர் யாராவது இருந்தா பத்து லட்சத்தை இவா கிட்ட ஒப்படைக்க முடியுமா? கண்டிப்பா ஒப்படைக்க மாட்டோம். அப்படின்னா உயர்ந்த பொருளை பத்து லட்சம், அதுக்கப்புறம் தங்க நகை இருக்கு, வைரம் இருக்கு, வைடூரியம் இருக்கு, சொத்தெல்லாம் இருக்கு, வீடு இருக்கு. அப்போ நாம நமக்கு வேண்டியவாளிடத்துல, நமக்கு நெருங்கினவர்களிடத்துல, யாரிடத்துல ஒப்படைக்கலாமோ அவரிடத்துல தானே பார்த்து பார்த்து தானே ஒப்படைப்போம். இப்ப அதே போல உயர்ந்த பொருள்னா நம்முடைய உடலை காட்டிலும் உயர்ந்ததுன்னா உள்ள இருக்கக்கூடிய ஆத்மா. அதனால அந்த ஆத்மாவை யாரிடத்துல ஒப்படைப்பது அப்படின்னா பகவானிடத்துல சமர்ப்பிக்க வேணும். அவனிடத்துல தான் கொடுக்க முடியும். தேவர்களிடத்துல கொடுக்க முடியுமா? பிரம்மாவினிடத்திலேயோ ருத்ரமூர்த்தியினிடத்திலேயோ இந்திர இந்திரனிடத்திலேயோ கொடுக்க முடியுமான்னா முடியாது. நாராயணனிடத்துல தான் கொடுக்கணும். அதனால பூஜைக்கு உரியவன், அதுதான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல அஜாஹ அப்படின்னு காட்டினார். தத்ர பிரணவேன மகம் ஆத்ம நிவேதன பூர்வகம் பூஜனம் அருகதீதி மகார்ஹா. பிரணவத்தை உச்சரித்து பகவானிடத்துல சரணாகதி. சரணாகதிங்கிறது என்ன அப்படின்னா இந்த ஆத்மாவை அவனுடைய திருவடியில சமர்ப்பிப்பது, அதுதான் சரணாகதி. தேவன் எம்பெருமானுக்கல்லால் பூவும் பூசணையும் தகுமே அப்படின்னு பாசுரம்.
யாருக்கு புஷ்பத்தை சூட்ட முடியும்? சிக்கு தலையோட ஒருத்தர் இருந்தா அவருக்கு போய் நாம புஷ்பத்தை சூட்டுவோமா? யாருடைய குழல் நீண்டு கருண்டு சுருண்டு அழகியதாக இருக்கிறதோ அவருக்கு தானே நாம புஷ்பத்தை கொடுப்போம். ருத்ரமூர்த்திக்கு புஷ்பத்தை கொடுக்க முடியுமா அப்படின்னா, ருத்ரமூர்த்தி அவர் எப்போதும் சடை முடியன், எப்போதும் ஜடா முடியோட இருப்பார். ஜடாமுடியோட இருப்பவர் எங்கேயாவது புஷ்பத்தை சூட்டின்னு இருப்பாரா? ஆனா பகவான கேசவன் அப்படின்னு சொல்றோம். கேசவன் அப்படின்னா பிரசஸ்த கேச பாஷா, அழகிய கூந்தலை உடையவன், சுருண்ட கூந்தலை உடையவன், இருண்ட கூந்தலை உடையவன், நெறித்த கூந்தலை உடையவன், மென்மையான கூந்தலை உடையவன், வாசனையான கூந்தலை உடையவன். எத்தனை சொல்லணுமோ அது அத்தனையும் பகவானிடத்துலதான் இருக்கிறது. அதனால மகாருகா பெரியாழ்வார் இந்த எம்பெருமானுக்கு எல்லா புஷ்பத்தையும் சூட்டுவதாக உனக்கு இந்த புஷ்பம் தரேன் இந்த புஷ்பம் தரேன்னு அழைக்கிறார் கண்ணனை. செண்பகப்பூ சூட்டவாராய், மல்லிகை பூ சூட்டவாராய், இருவாட்சி பூ சூட்டவாராய், செங்கழு நீர் பூ சூட்டவாராய் அப்படின்னு ஒரு ஒரு புஷ்பமா உனக்கு சூட்ட தருகிறேன், நீ வரவேணும் அப்படின்னு அழைக்கிறார் பெரியாழ்வார். அதனால பூஜைக்கு உரியவன். யாருக்கு தூபஹாரத்தி காட்டணும், யாருக்கு தீபஹாரத்தி காட்டணும், யாருக்கு புஷ்பத்தை சமர்ப்பிக்கணும், அப்ப அதுக்கெல்லாம் அவர்கள் தகுதியானவர்களா அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? இது எல்லாத்துக்கும் தகுதியா இருப்பவன் திருமால். அதனால மகாருகா பூஜைக்கு உரியவர். தேவன் எம்பெருமானுக்கெல்லாம் பூவும் பூசணையும் தகுமே அப்படின்னு ஆழ்வார் பாசுரத்துல தெரிவிக்கிறார். கலியுகத்தினுடைய ஆதியில நானே பூரி ஜெகநாத கஷேத்திரத்துல இதே போல காட்சி தரப்போகிறேன். ஆத்மதாஸ்யம் ஹரே சுவாமியம் ஸ்வபாவஞ்ச சதா ஸ்மர. நீர் நுமதென்றிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் உயிர்க்கு அதன் நேர் நிறையில்லை.